அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடை பேருங்க?
நான் ஸ்ரீ அங்காளம்மன் ஃபேப்ரிக்ஸ்ண்ணா.
கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்க?
நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து மணிகுண்டு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் எஸ்பிபி 3வது கடையை ஒட்டினாப்பில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்குண்ணா.
ஓகே, நம்ம என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோங்க?
ஆனால் kids export items, kids items மெயினாக பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ், லெகின்ஸு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
ஓகே ஓகே, ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோங்க?
நான் 14 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே, இப்போ மினிமம் பர்ச்சேஸ்னால் எவ்வளோங்க நம்மக்கிட்ட?
மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5000ண்ணா.
ஒன்லி ஹோல்சேலுங்களா?
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாண்ணா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, டேரெக்டாக வந்தால் எடுத்துக்கலாம், ஆன்லைனில் எடுத்துக்கலாம்.
டைரெக்டாக வந்தாலும் எடுத்துக்கலாம், ஆன்லைனில் வந்தாலும் எடுத்துக்கலாம். மோஸ்ட் ஆஃப் ஆல் ஆன்லைனில் எடுக்கிறவங்களுக்கு டைரெக்டாக வந்தாங்கன்னா இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம்ண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே, கடையோட டைமிங்கு?
நான் கடையோட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9:30 வரைக்கும்ண்ணா.
ஓகேண்ணா, இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாங்களா?
நான் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இது 58 ரூபாண்ணா.
58.
இது நியூ பார்ன்ஸுக்கு. இது பியூர் காட்டன். இது உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா extender type, elastic front elastic type. இது உங்களுக்கு டிசைன்ஸு கலர்ஸு இதில் நிறையா இருக்குது உங்களுக்கு. Light colour, dark colour set இது எல்லாமே உங்களுக்கு நியூ பார்ன்ஸ் ஐட்டம். இப்போ வெயிலுக்கு சம்மருக்கு இது எல்லாமே நல்லா இருக்கும்ண்ணா.
என்ன
உங்களுக்கு அதே சேம் கான்செப்ட் தான். இதில் லைட்டு டார்க்கு எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஹோல்சேல் ரேட்டு?
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு மட்டும்தாண்ணா நம்ம கடையில். தாராளமாக வந்தால் இது சேல்ஸுக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 10 ரூபா ஜாஸ்தி வரும்ண்ணா. சின்ன சைஸ் உங்களுக்கு 58 ரூபா, பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா 68 ரூபா. ரெண்டையும் வந்து ஒரே ரேட்டாக கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். சைஸ் டிஃபர் ஆகிறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ 0 சைஸ்லேருந்து எடுத்திங்கன்னா 58 ரூபா, இப்போ 1 to 2 எடுத்திங்கன்னா 68 ரூபா. இதோட பெரிய சைஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது 3 வயசுலேருந்து 7 வயசு பசங்க பிள்ளைங்களுது நான் அது காமிக்கிறேன். இதுவும் எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான். இது 140 ருபீஸ் வரும். இது டிசைன்ஸு நான் காமிக்கிறேன். இது உங்களுக்கு இது எல்லாமே டிசைன்ஸ் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும். இது உங்களுக்கு எல்லாமே கலர் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா dark colour, light colour set எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து இந்த டிசைன்ஸ். இது full and full export items. கீழே வந்து மிடி வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மிடி டேஸ்ட்டில் வந்துடும். ஆனால் இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா மிடி கான்செப்ட்டு ட்ரௌசர் டைப்பில் இது வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா pure western type models. இது எல்லாமே starting pure rayon cotton, low range item மார்க்கெட்டில் எல்லாத்துட்டையும் இருக்கும், நம்மக்கிட்டையும் இருக்குது. ஸ்டார்டிங் 100 ரூபாய். இது வெறும் 100 ரூபா.
100 ரூபா தானா?
இது வந்து பார்த்தீங்கன்னா துணி நல்லா ஹெவியாக இருக்கும். இது ஸ்டாண்டர்டு சைஸ் எக்ஸல் மட்டும்தான் இதில் கிடைக்கும். சரிங்களா?
எக்ஸல் மட்டும் தான் கிடைக்கும்.
இதில் எக்ஸல் மட்டும்தான் கிடைக்கும். இதில் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் காமிக்கிறேன், டிசைன்ஸ் காமிக்கிறேன். என்னால் வீடியோவில் வந்து சும்மா என்னால் காமிக்க முடியல என்னால். அதனால் நான் குறிப்பிட்ட டிசைன், ஆமாம் செட்டு செட்டாக நாலுமே 4 கலர் சார்ட் வரும்.
எல்லாம் செட்டு செட்டாக எடுத்துக்கலாம். கட்டுக்கு 3 4 பீஸ் வருதா?
ஆமாம், அப்படியே கட்டுக்கு 4 பீஸ் வரும். காட்டன் ஐட்டம்ஸ் எவ்வளோ வச்சுருக்கேன்னு.
கலர்ஸ் அட்டகாசமாக இருக்கு.
கலர்ஸ்லாம் நல்லா பிரைட்டான கலர்ஸ்னால் உங்களுக்கு ஸ்டார்டிங் 16லேருந்து 18 வரைக்கும் உங்களுக்கு சைஸபிள் கிடைக்கும். ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 ரூபா.
190 தானா?
வெறும் 190 ரூபா காட்டன் ஃப்ராகு.
சூப்பர்.
ஏன் இது இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குன்னா, இது இன்னொரு விஷயம்னா இது எக்ஸ்போர்ட் காட்டன்ஸு.
எக்ஸ்போர்ட்
இது உள்ள லேயர்ஸும் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். கிளாத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபினிஷிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும்.
நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இது சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறேன்.
ம்.
இதில் இன்னொரு ஐட்டம் இருக்குண்ணா, கோவா சாட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று.
ஓகே.
இதுதான் கோவா சாட்டு.
கோவா சார்.
இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்,
ஓகே. ஆமாம், பார்க்க லுக்காக இருக்குது.
பார்க்க லுக்காக இருக்கும், துணியும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, சேம் இதே டிசைன், இதே கலர் சார்ட், இதே குவாலிட்டி நீங்கள் பார்த்து நேரில் வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குவாலிட்டி நேரில் பார்த்து எடுத்தாங்கன்னா இந்த ஐட்டம் எடுக்காமல் போகவே மாட்டாங்க.
ம். கண்டிப்பாக.
இது நம்மக்கிட்ட இது ஸ்டாண்டர்டான ஐட்டம்.
என்ன ரேட் வருது இது?
ஸ்டார்டிங் ரேட் 190 ரூபானா.
190 ரூபா.
16, 18 அந்த சைஸ் எடுத்திங்கன்னா 190 ரூபா. 20லேருந்து 24 சைஸ் வரையும் எடுத்திங்கன்னா 230 ரூபா.
இதில் கலர்ஸ் எத்தனை இருக்குது?
கலர்ஸ் நிறையா இருக்குண்ணா, கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்,
ம். செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் பாக்ஸுக்கு 6-6 பீஸ் வரும், பாக்ஸாக கூட எடுத்துக்கலாம்.
அப்படியே கட் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இதில் டிசைன்ஸ் பாருங்களேன், இந்த கலர் பாருங்களேன், இது எல்லாமே ஃப்ளவர் பாண்ட், இது எல்லாமே ஷோரூம் டிசைன்ஸு,
எல்லாமே சேல் ஆகிற கலர்ஸ் தான்.
எல்லாமே சேல் ஆகிற கலர்ஸ் தான். நீங்கள் கலர்ஸ் எதுவும் ரிஜெக்டே பண்ண மாட்டீங்க நம்ம கடையை பொறுத்த அளவுக்கு.
ஓகே.
இது எல்லாமே நீட்டாக யூனிக்கான டிசைன்ஸ். இது எல்லாமே காட்டன்லேயே உங்களுக்கு வந்து ஹெவி காட்டன் கிடையாது, இது வந்து மிக்சடு.
ம்.
ஓகேங்களா? இது டிசைன்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதே மாதிரி த்ரீ கலர் சார்ட்டு தானா இதுவுமே. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சோலி, இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது சோலி டைப்பு.
சோலி. ஓகே.
இது டிஃப்ரெண்ட்டான சோலி டைப்பு. நான் முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னா நீங்கள் ஃப்ளவர் பாண்டு எல்லாமே கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
என்கிட்ட கேட்ட விஷயம் சோலியில் ப்ளைன் கேட்டாங்க. ப்ளைனில் வந்து உங்களுக்கு எல்லாமே இது எம்போஸ் டிசைன்ஸ் இது எல்லாமே. அதே மாதிரி இது நீங்கள் முன்னாடி வீடியோவில் குத்துமா எரியுமான்னு கேட்பீங்க நிறையா பேர். இந்த மாடல்ஸ் எதுவுமே குத்தாது, எரியாது, துணி நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
சூப்பர்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 390 ரூபா, வெறும் 390 ரூபா.
390 தானா? ஓகே.
சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வைஸ் வெரைட்டிஸ் வைஸ் நிறையா இருக்குது உங்களுக்கு. இது 3 கலர்ஸ் ஆஃப் செட்டுனா இப்போ இந்த டிசைன் அடிக்கிறீங்கன்னா இந்த டிசைனில் வேறு மாதிரி பேட்டர்ன்ஸும் வரும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
இதில் வேறு மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். இதே 32 34 எடுத்திங்கன்னா 520 ரூபாண்ணா.
ஓகே. இந்த சைஸ்?
இதில் சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ண்ணா.
பிராண்டடு.
இதுவும் அதே மாதிரி தான். சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 390 ரூபா.
ஓகே.
ப்ளஸ் வந்து ஷாலு சிஃபானில் வரும், நெட்டடு கிடையாது.
ம்.
மெயினான விஷயம் ஷால் வந்து நெட்டடு கிடையாது, சிஃபான்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு full and full western wear.
ம். ம். நல்லா லுக்காக இருக்குது.
இது எல்லாமே லுக்காக இருக்குது. இதுலேயும் 3 கலர் சார்ட்டு தானா.
சூப்பர்.
பாக்ஸுக்கு 6 பீஸ் வரும். இதில்
ம். ஓகே, அப்படியே செட்டு செட்டாக.
காமிக்கிறது நான் கேர்ள்ஸு சேம் அதே 100 ரூபா ஐட்டம் தான் உங்களுக்கு.
ஓகே. 100 ரூபா ஐட்டம்.
100 ரூபா ஐட்டம். இதுலேயும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் வரும், நார்மல் டவுசர் டைப் வரும், ஸ்கர்ட் டைப் வரும். உங்களுக்கு நீங்கள் பார்க்குற டிசைன் எல்லாமே யூனிக்காக தான் உங்களுக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், நான் கையில் வச்சுருக்க மாடல் பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட் டைப்லேயும் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ம்.
வந்தீங்கன்னா நம்ம கடையில் நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம்னா நல்ல சேல்ஸுக்கு உங்களுக்கு நல்ல நல்ல சரக்கு, நல்ல நல்ல வெரைட்டிஸு, நல்ல நல்ல டிசைன்ஸு நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பட்டுப்பாவாடை கலெக்ஷன்ஸ் காமிச்சிருப்பேன் நான்.
ஓகே.
அதில் வந்து pink, copper, gold, white shade, Kerala style models எல்லாமே காமிச்சிருப்பேன். என்கிட்ட மக்கள் கேட்டது லோ ரேஞ்ச் ஐட்டம், அவங்களுக்கோசரம் கொண்டு வந்திருக்க ஐட்டம்ஸ் இது எல்லாமே. துணி பக்காவாக இருக்கும், ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். நம்மக்கிட்ட மெயினான விஷயம் வெறும் ஸ்டார்டிங் ரேட் 130, 140 ரூபா பட்டுப்பாவாடை.
என்ன சொல்கிறீங்க? ரேட் இவ்வளோ கம்மியாக இருக்குது?
ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஜக்காடு மாடலு.
ஓகே
ஜக்காடு எடுத்தீங்கன்னா 130, சின்ன சைஸ் 16 to 20. இதே காப்பர் இந்த மாதிரி மாடல்ஸ் எடுத்தீங்கன்னா பிளைனு காப்பர் இது full and full copper shade.
ஓகே.
சரிங்களா? இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள் கரெக்டாக. 140 ரூபா.
140 தானா?
140 ரூபா. ஜக்காடு 130 ரூபா, இது 140 ரூபா.
10 ரூபா தான் டிஃப்ரெண்ட்டு.
10 ரூபா தான் டிஃப்ரென்ஸு.
ஓகே,
எடுத்துகிட்டு போனால் நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம்.
சூப்பர்.
கலெக்ஷன்ஸ் இதில் மாடலு இன்னொரு விஷயம்னா எல்லாத்துட்டையும் பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் கலர் ஷேடு இருக்கும் ஒரே மாதிரி. என்கிட்ட ஆறுமே 6 கலர் சார்ட்டில் கொடுக்குறேன்.
6 கலரா?
ஆறுமே 6 கலர் சார்ட்டில் கொடுக்குறேன். சைஸு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே பெரிய சைஸும் இருக்குது. 22, 24, 26, 28 அந்த சைஸும் இதில் இருக்குது. அது எடுத்தீங்கன்னா இதில் வந்து 190 ப்ளஸ் வந்து இன்னொரு ஐட்டம் எடுத்தீங்கன்னா 180.
ஓகே
ஜக்காடு 180, இது 190.
ஓகே. நிறைய மாடல் இருக்கு நம்மக்கிட்ட.
நிறையா மாடல்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
இப்போ வந்து நான் சம்மருக்கோசரம் மக்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கேன். நான் கலெக்ஷன்ஸும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கேன். போன வீடியோ எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோவும் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி உங்களுக்கோசரம் நம்ம கலெக்ஷன்ஸ் பெஸ்ட்டாகவே நம்ம Erode சரௌண்டிங்குள்ளே யாரும் கொடுக்க முடியாத டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக ப்ரைஸ் கூட நல்லா கம்மியாக தான் இருக்குது.
ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். என்னடா அந்த பையன் லோ ரேஞ்ச் ஐட்டம்ஸ் கொடுக்குறானே, அப்போ துணி எப்படி இருக்கும் மக்கள் யோசிப்பாங்க. அதையும் சொல்லிடுறேன், நம்ம பேர் வாங்குறதே துணியில தானே மெயினான விஷயம்.
ஓகே.
துணி நம்மக்கிட்ட தரமாக இருக்கும், நம்பி வந்து எடுக்கலாம்.
அதுவும் பிராண்டட் கலெக்ஷனாக இருக்குது நம்மக்கிட்ட.
நம்மக்கிட்ட ஒன்லி பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம எக்ஸ்போர்ட் ஐட்டம்னா முன்னாடி வீடியோவில் நான் எக்ஸ்போர்ட் ஐட்டம் காமிச்சிருப்பேன்.
ஓகே.
இது வந்து லோ ரேஞ்ச் ஐட்டம் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ்லேயே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நியூ பார்ன்ஸுக்கு 16 to 12 மாதம் பேபிஸுக்குலேருந்து 2.5 வயசு பேபிஸ் வரைக்கும். இது கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ். இது ரேட் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 100, 150.
அவ்வளோலாம் இல்லை, 150 ரூபாலாம் இல்லைனா வெறும் 100 ரூபா மட்டும்தான் நம்ம கடையில். இது டிசைன்ஸு, ஆமாம் டிசைன்ஸு கலர்ஸு நிறையா இருக்குது.
100 ரூபா தானா?
என்னால் வீடியோவில் இது கவர் பண்ண முடியல. நீங்கள் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் வெரைட்டிஸ் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மருக்கு நல்லாயிருக்கும், போட்டுக்கலாம்.
ஓகே.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்ண்ணா. கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுக்குறேன் நான். ஆனால் இது பாய்ஸ் மாடல்னா இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே சேம் கான்செப்ட் தான், 140 இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் டிசைன்ஸு வெரைட்டிஸ் காமிக்கிறேன் நான். ஆனால் நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறதுலாம் இதெல்லாம் டிசைன் கம்மியாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். நேரில் வந்தால் இன்னும் அதிகமான டிசைன்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் லைவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் இதெல்லாம். நீங்கள் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸில் இந்த மாதிரி colour chart, light colour chart, dark colour chart. இது பார்த்தீங்களா, இந்த ப்ளூ பாருங்களேன். இந்த ப்ளூலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் ஸ்டைலாக இருக்கும். இதெல்லாம் ட்ரௌசர் டைப்பு. இது சைஸு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 2 to 7 வயசு வரைக்கும் இது உங்களுக்கு கிடைக்கும். நான் அது காமிச்சது வந்து 12 மாதத்துலேருந்து 2.5 வயசுக்குள்ளேயும் போட்டுக்கலாம். நீங்கள் 2 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டாண்டர்டான சைஸ் தான் கொடுக்குறோம். பிராண்டட் ஐட்டங்கிறதுனால ஒரு சைஸ் கூட தான் சேர்த்தி வருமே ஒழிய குறைய வராது நம்மக்கிட்ட எப்பயுமே. டிசைன்ஸு வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெவியாக தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள் நம்மக்கிட்ட எப்படி இருக்குன்னு. சம்மருக்கு இப்போ வந்து நீங்கள் தாராளமாக இதை எடுத்து போட்டிங்கன்னா நல்ல சேல் பார்க்கலாம், நல்ல ப்ராஃபிட்டும் லேர்ன் பண்ணலாம் உங்களுக்கு. காட்டன் ஐட்டம்ஸ் தான் நான் முன்ன காமிச்சது எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸு, இதுவும் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ஸ் தான். ஆனால் இது வந்து டிசைன் சார்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டார்க்கு லைட்டு ரெண்டுமே வரும். இது உங்களுக்கு இது வந்து பிரிண்டடு, ஃபாயில் பிரிண்ட்டு.
ஓகே.
உடனே கேட்கலாம் பிரிண்ட் போயிருமாடா தம்பின்னு. பிரிண்டெல்லாம் போகாதுண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே.
நீங்கள் உள்ள துணி பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சுக்கலாம், வெளியே துணி பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சுக்கலாம். சுரண்டி கூட பார்த்துக்கோங்க, சரிங்களா?
நல்லா குவாலிட்டி.
எல்லாமே குவாலிட்டியான ஐட்டம்ஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதோட மிட் ஆஃப் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 210.
210 தான்.
210. இது ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 36 வரைக்கும் உங்களுக்கு சைஸ் கிடைக்கும்.
ஓகே. ஓ சூப்பர்.
ரேட்டும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதில் வந்து 3 range of types of rate இருக்கும் உங்களுக்கு இந்த ஐட்டத்தில். ஸ்டார்டிங் 210, 250, 280, 300, 4 ரேஞ்ச் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
லைட் கலர், டார்க் கலர் உங்களுக்கு செட்டு வைஸ் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு யூனிக்கான டிசைன்ஸ் மட்டும்தான் நம்ம கடையில் கிடைக்கும்.
சூப்பர்.
மெயினான விஷயம், நம்ம கடையை நம்பி வரவங்களுக்கு நம்ம எதுவும் இல்லைன்னு சொன்னதே கிடையாதுண்ணா.
பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருவீங்க.
பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருவேண்ணா.
ஓகே.
சரிங்களா? பார்க்குறது நம்ம காட்டன் அம்பர்லா மாடலு.
அம்பர்லா மாடல்
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 208 ரூபா.
208 ரூபா.
வெறும் 208 ரூபா.
ஓகே.
இதில் டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 4 கலர்.
ஓகே.
இதில் இன்னொரு விஷயம்னா, என்னடா இவன் வெறும் 208 ரூபா அதை மட்டும் காமிக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். என்னால் வீடியோவில் காமிக்க முடியல கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா வெறும் 50 ருபீஸு. இது ஃபுல்லாக ஜாப்லா ஐட்டம்ஸு.
50 ரூபா.
ஆமாண்ணா. இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இது இன்னும் அண்டர்வேர் வராது. இது உங்களுக்கு வெறும் மேலே வந்து வெறும் ஷர்ட்டு மட்டும்தான் இது வரும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன்ஸ் வைஸ் பாருங்கள். ஆனால் இது மெயினான விஷயம், இது ஒயிட் ஷார்ட்டில் தான் வரும்.
ஓகே. ஓகே. 50 ரூபா வாங்கிட்டு போனால் எவ்வளோக்கு சேல் பண்ணலாம்?
இது என்ன ஐட்டம்னு நினைக்கிறீங்க?
இது டாப்புங்களா?
டாப்பு கிடையாதுண்ணா. இப்போ சுடிதார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் ஐட்டம், செம்ம பாப்புலாரிட்டியான ஐட்டம்ஸ் இது.
ஓகே.
இது வந்து என்கிட்ட வீடியோவில் காமிக்கிறேன் 3 டிசைன் காமிக்கிறேன்.
ஓகே.
ஆனால் கலர் சார்ட்ஸும் நிறையா இருக்கும், டிசைன்ஸும் நிறையா இருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் 365 ரூபா.
365.
இது ரயானு.
ஓகே.
ரயானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி இது ஷாலு, இது வந்து பேண்ட்டு.
பிராண்டட்
இதுவும் நல்லாயிருக்கும் சேல்ஸு.
நல்லா பிராண்டட்.
இது மினிமம் இது சேல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 550 ரூபா டு 600 ரூபா வரையும் இது சேல்ஸுக்கு கொடுக்கலாம்.
எல்லாம் மாடல்ஸும் நல்லா பிராண்டாக இருக்கே.
ஆனால் இது எல்லாமே கை எம்போஸ் டிசைன்னா மெயினான விஷயம் இது சம்மர் சீசனுக்கு இது போட முடியுமான்னு தான் கேட்பாங்க.
ஓகே.
இந்த சோலி ஐட்டம் தாராளமாக வியர் பண்ணலாம்.
ம்.
கீழே வந்து ஸ்கர்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிஃபான் மெட்டீரியல். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எம்போஸ் டிசைன் எதுவுமே இல்லை இருக்காது. இது என்னடா த்ரெட் வீவிங் வரும் அப்படிம்பாங்க. த்ரெட் வீவிங் எதுவுமே உங்களுக்கு கம்ப்ளைண்ட் வராது. எப்படி வேணால் நீங்கள் அடிச்சும் துவச்சிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மெயினான விஷயம் சம்மருக்கு இது தாராளமாக வியர் பண்ணலாம்.
ம். ஓகே. என்ன ரேட் வருது?
இது 390 ரூபாண்ணா. 22 to 30 size பார்த்தீங்கன்னா 390 ரூபா வருதுங்கண்ணா. பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா 32 34 பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா நம்மக்கிட்ட 520 ரூபா வருதுங்கண்ணா. இதில் கலர்ஸ் காமிச்சிட்றேன். இந்த மெரூன் கலர்ஸு, இந்த பர்பிள், டார்க் பர்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா palazzo model, full and full western model.
okay. ம்.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்தே இருக்குது. 22 to 30, 32 to 34 size. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்ன சைஸ் எடுத்திங்கன்னா 390 ரூபா, பெரிய சைஸ் எடுத்திங்கன்னா 520 ரூபா.
ஓகே. ஓகே.
சரிங்களா? மார்க்கெட்டில் யாருமே கொடுக்காத ரேட்டு நம்ம கொடுக்குறோம். துணி பொருள் எல்லாமே தரமாக இருக்கும்.
சூப்பர்.
நம்ம கடையில் எடுக்கிறாங்கன்னா பொருள் தரமாக தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ஒரு 2 வயசு பசங்களுக்கு டவுசர் செட்டு மாடலு. போன வீடியோவில் எல்லாம் டவுசர் செட் மாடல் கேட்டிங்க, உங்களுக்கோசரம் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம் டவுசர் செட் மாடல். இது உங்களுக்கு இது எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ். உங்களுக்கு பாக்ஸுக்கு இது 6 பீஸ் வரும். இதோட ரேட்டு கேட்டிங்கன்னா 16 to 18 size 150 ரூபா. அதுக்கு அடுத்த சைஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் 22 to 30 size, அது 20 to 30 size எடுத்தீங்கன்னா அதை எடுத்தீங்கன்னா 170 வரும். அதுக்கப்புறம் 32 34 சைஸு அதை எடுத்தீங்கன்னா 190 வரும். நீங்கள் கேட்கலாம், ஏன் தம்பி எல்லாம் ஒரே ரேட்டாக கொடுக்க முடியாதா அப்படின்னு. ஆனால் சைஸ் வைஸ் ரேட்டு எங்கேயுமே டிஃபர் ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் கூட வரப்போ ரேட்டு கம்பல்சரி கூட வருங்கண்ணா. நம்ம மக்களுக்கோசரம் தான் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்ஸு எல்லாமே நம்ம தொலைவி தொலைவி கொடுக்குறோம். இது நம்ம பாப்கார்ன் டாப்ஸ்ண்ணா.
Popcorn tops.
Popcorn tops அண்ணா 130ண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட் வருது? 130 தானா?
வெறும் 130 ரூபா மட்டும்தாண்ணா.
ஓகே.
டிசைன்ஸு வெரைட்டிஸும் நிறையா இருக்குது உங்களுக்கு. இதுவும் கட்டுக்கு 4 4 கலர் சார்ட்டு வரும்.
சூப்பர். எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கலாம்.
கட்டாக எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
மினிமம் பர்ச்சேஸ் 5000 நம்மக்கிட்ட
ஓகே. எல்லாம் கலந்து எடுத்தால் 500 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
தாராளமாக. நம்ம கடையில் கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறேன் உங்களுக்கு.
ஓகே.
நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். டாப்ஸ் இதான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபஸ்ட் டைமு. இதில் காட்டன், சம்மருக்கு காட்டன் ஐட்டமும் இருக்குண்ணா உங்களுக்கு. ஸ்டார்டிங் ரேட் இப்போ நான் காமிச்சல ரயான் காட்டன் 100 ரூபா. அது 100 ரூபாவில் இருக்குது, 120 ரூபாவில் இருக்குது. ரேஞ்ச் வைஸ் அப்படியே உங்களுக்கு போகும். என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியலைங்கிறதுனால குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன்.